பூச நட்சத்திரத்தை வச்சு நான் பிறகு விளக்குறேன். இந்த தையை வந்து கணிதம் செய்யணும்னா எப்படி செய்யணும் அப்படின்லாம் முடியும். ஆனா அது அதுக்கு வேற அணுகுமுறை செய்யணும். முன்பணி பின்பணி, இளவேனில் காணல் முதுவேனில் காணல். இப்ப இதுல சொல்லிட்டு அவங்க ஒரு வார்த்தை சொல்றாரு, அவைதாம் ஆவணி முதலா இரண்டு இரண்டாக மேவின திங்கள் எண்ணினர் கொள்ளலே அப்படின்னு பிரிக்கிறார். அப்படின்னா என்னன்னா, இத வந்து ஆவணிய வச்சு நீங்க ரெண்டு ரெண்டா பிரிங்க, இந்த காலம் சரியாக பிரித்து விடலாம் அப்படின்னு திவாகரம் சொல்றாங்க. அப்ப இது வரைக்கும் பார்க்கும்போது ஏதோ சிம்மம் தான் முதல் போல தெரியுது, பார்த்துட்டே வாங்க. ஓகே, இப்ப அடுத்தது இப்பதான் நம்ம வந்து இன்னொரு ஒரு ஆய்வுக்கு உள்ள போறோம். இப்போ பிளானட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியத ஆங்கிலேயர்கள் என்ன செய்யறாங்கன்னா, இன்னர் பிளானட் அவுட்டர் பிளானட் அப்படின்னு ரெண்டா பிரிக்கிறாங்க. இந்த ரெண்டு அதுக்கு அடுத்த இடையில வந்து அஸ்ட்ரல் பெல்ட் இருக்கு, அஸ்ட்ராய்டு அஸ்ட்ராய்ட் பெல்ட் இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா மாஸ்கையும் உள்ள அதாவது மாச உள்ள கொண்டு வந்துடுறாங்க, அதாவது செவ்வாயை உள்ள கொண்டு வந்துடுறாங்க. ஆனா தமிழர்கள் இதை எடுத்து வெளியே வச்சிருவாங்க. ஏன்னா இந்த பகுதிக்கு போயிடும். ஏன் காரணத்தோட அவங்க பிரிப்பாங்க. இது மூன்று தான் நமக்கு வந்து புதன், வெள்ளி, அதாவது மெர்க்யூரி, வீனஸ், சந்திரனும் இதுல இருக்கும். அது வரைக்கும் இதெல்லாம் உட்கிரகங்கள். ஆஹ் சூரியனும் உள்கிரகம், ஏன்னா சூரியனும் அது பக்கத்துல இருக்குல்ல, சூரியனும் உட்கிரகம் ஆயிரும். இதெல்லாம் வெளிக்கிரகம். இதெல்லாம் பிரிச்சிருவாங்க. இதை இரண்டாக முதல்ல பிரிக்கிறாங்க. எப்படி இந்த பிரிக்கிறாங்க அப்படின்றது இப்ப நான் காட்டுறேன் பாருங்க. இதுதான் வந்து தமிழர்களுடைய இன்னொரு பெரும் அறிவியல். எனக்கு இதெல்லாம் பார்க்கும் பொழுது எப்படி இப்படி யோசிச்சாங்க அப்படின்ற ஒரு கருத்து. இப்போ நம்ம என்ன செய்யறோம், இந்த ஒன்பது கிரகங்களையும் இந்த ஆஹ் ராசி கிரகங்கள்ல இந்த, அதாவது இப்ப நான் ஜோசிடம் பேசுற மாதிரி தெரியும், அது கிடையாது. கொஞ்சம் பொறுமையா பாருங்க. எனக்கு தெரியும் இது கொஞ்சம் தலை சுத்தம். ஆஹ் கொஞ்சம் நிதானமா நீங்க புரிந்து கொண்டீங்கன்னா ஏதோ ஒரு உண்மை இதுல இருக்கிறதா அப்படியே ஆஹ் ஆமா புரியுதே அப்படின்னு. ஏன்னா கொஞ்சம் தளர்ந்துட்டீங்கன்னா அது பார்க்க முடியாது, இதோடைய கணிதம் எல்லாம் அப்படி உங்களால பார்க்க முடியாம போயிடும். சரி, இதுல பாருங்க, தை மாதத்துல சூரியன் என்ன செய்யுது, நடு நடுவரைன்னு சொல்லக்கூட அந்த ஈக்குவேட்டரை தாண்டி உள்ள நுழையுது. ஆஹ் உள்ள நுழைந்து மாசியின் உள்ளே வந்து பங்குனி சித்திரை வருது. சித்திரையில நாம இங்க புது புத்தாண்டு கொண்டாடுறோம். அங்க வைகாசி ஆணி ஆடியில மிகச் சிறப்பாக அம்மனுக்கு திருவிழா, ஆஹ் முன்னோ முதி அதாவது முன்னோர்களினுடைய வழிபாடு எல்லாம் இங்கே முடியும். அதன் முடிந்து ஆவணி வரும், பெரும் மழை காலம் ஆரம்பிக்கும். பிறகு ஆவணியிலிருந்து புரட்டாசி உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் எப்படி நுழையுது அப்படின்னு. இதெல்லாம் கொஞ்சம் புதுசா இருக்கும். ஏன்னா நம்ம தமிழ் மரபுல இல்லாதவங்களுக்கு இந்த புரட்டாசின்னு சொல்லும் போது அவங்களுக்கு எதுவுமே புரியாது, என்ன என்னமோ ஒரு லாங்குவேஜ்ல பேசுற மாதிரி இருக்கும். ஆனா ஆடி எல்லாருக்கும் தெரியும், ஆடினா என்ன அப்படின்னு.
சில அந்த தமிழ் தொடர்போட இருக்கிறவங்களுக்கு இது உடனே தெரிஞ்சிடும். ஆஹ் ஓகே, இப்ப இங்க என்ன பாக்குறோம்னா சூரிய உத்தராயண பயணம் கோர்ஸ் ஆஃப் the Sun நார்த்துக்கு போகுது. அதே போல சூரிய தெற்கன அயன பயணம் course of the sun southward கீழே வருது. இப்படி இந்த இடத்துல இந்த புள்ளியில இங்க பாத்தீங்கன்னா துலால இங்கதான் பெரும்பாலும் நம்ம வெட்டுறோம். ஆனா இங்கதான் பூமி இருக்கிறதா நீங்க பொருள் கொள்ளுங்க. அவங்க எப்படி அடுக்குறாங்கன்னு பாருங்க. இந்த அடுக்குமுறைக்கே நீங்க முதல்ல அந்த பஞ்சாங்கத்துக்கு தலை வணங்கணும். அவங்க எவ்வளவு நுட்பமா இந்த மாடல் அப்படின்னு சொல்லக்கூடிய மாடலிங் வடிவாக்கம் செய்யறது வந்து எவ்வளவு அறிவு தேவை அப்படின்றதுக்கு இதுக்கெல்லாம் வந்து வானியல், அதாவது அவ்வளவு வானியல் அறிவியல் வேணும். சும்மா ஒரு தெளிவு இல்லாதவங்களாம் இதெல்லாம் வந்து யாரும் செஞ்சிட முடியாது. பிறகு நம்ம பார்க்கணும், இதுக்கெல்லாம் வந்து சும்மா சாதாரணமானவங்க உள்ள வந்து இந்த மாதிரி விஷயங்களை செய்ய முடியும்னா முடியாது. இதுக்கு சரியான ஆழம் வேணும். நீங்க பாருங்க எப்படி பண்றாங்க அப்படின்னு. ஏன் இங்க வந்து சூரியனை இந்த இடத்துல ஆவணியில முதல்ல வைக்கிறாங்க, சந்திரனை இந்த இடத்துல வைக்கிறாங்க? அதான் முதல் கேள்வி நீங்க கேட்க வேண்டியது. எப்படி அவங்களுக்கு தெரியும் இங்கதான் வைக்கணும், சிம்மத்துல வைக்கணும்? அந்த கேள்வியை நீங்க முத கேட்கணும். அப்ப அது முடிஞ்சு பாருங்க, இங்க புதன் வைக்கிறாங்க, அது இதோட அடுக்கிடலாம், உங்களுக்கு தெரிஞ்சிடும். சூரியன், உட்கிரகங்கள் எல்லாம் பாருங்க, இதெல்லாம் இந்த பகுதி எல்லாம் பாருங்க உட்கிரகம், இன்ன பிளானட்ஸ் அடுக்கிட்டாங்க இந்த பகுதி. ஏன் இந்த பகுதியில இன்ன பிளானட்ஸ் அளக்குறாங்க அடுக்குறாங்க? என்ன அடிப்படை? இங்க ஏன் வந்து அவுட்டர் பிளானட்ஸ் இங்க கொண்டு வராங்க, செவ்வாயும் உட்பட அது இங்க இருக்கு, அவுட்டர் பிளானட் ஆக்குறாங்க. இப்ப இதுக்கு என்ன, இதுக்கு பின்ன இருக்கக்கூடிய அறிவியல் என்ன? ஆஹ் இப்ப இந்த மாதிரி ஒரு கட்டமைப்பை அமைக்கிறதுக்கு பாருங்க இரண்டு பிரிக்கணும். அது எப்படி வருது பாருங்க, ரொம்ப அழகா இங்க இருந்து உங்களுக்கு நீங்க படிக்கலாம். சூரியன், மெர்க்யூரி, இதை பாருங்க, Sun, Mercury, Venus, Earth, Mars, அழகா போகுது. ஜூபிட்டர், இங்க சேட்டன். அப்புறம் திருப்பி சேட்டன் பின்னால இருந்து ஒரு பின்னால இருந்து வருது, அங்க இருந்து ஆர்டர் பாருங்க, அதோட வரிசை கிரகத்தை பாருங்க எப்படி பின்னால இருந்து வருது பாருங்க.